Thank <laughs> மறைந்து விட்டார் என்பது ஒரு பௌதிக உண்மை ஒரே மரணம் மூன்று மாங்காய் அடித்திருக்கிறது விஜயகாந்த் என்ற ஒரு புது வாழ்வின் தலைவரை அது கவர்ந்து கொண்டது விஜயகாந்த் என்ற திரை உலக ஆளுமையை பொது வாழ்க்கையில் ஒரு நல்ல மனிதன் என்ற உரிமையை அது பறித்து கொண்டு விட்டது விஜயகாந்த் அவர்கள் மீது எத்தனையோ பெருமைகள் இருக்கலாம் அவர் வாழ்வில் கடந்து வந்த போராட்டங்கள் பேசப்படலாம் கொடை பேசப்படலாம் கருணை உள்ளம் பேசப்படலாம் பேசப்படலாம் எல்லாவற்றுக்கும் மேலாக நான் அவரிடம் உயர்ந்த பண்பு அல்லது உயர்ந்த சாதனை என்று கருதுவது ஒன்று உண்டு பொதுவாக வேறொரு துறையிலிருந்து பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்கள் அலுவலர்கள் தங்கள் பதவி காலம் வரைக்கும் காத்திருப்பார்கள் காலம் பொது வாழ்க்கைக்கு வரலாம் என்று திட்டமிடுவார்கள் கலைத்துறையில் இருக்கிற கலைஞர்கள் சில தலைகள் மறையட்டும் பிறகு வரலாம் என்று காத்திருப்பார்கள் ஆனால் தான் வாழ்ந்த காலத்தில் கலைஞர் ஜெயலலிதா உச்சத்தில் இருக்கிறார் ஜெயலலிதா இருக்கிறார் ஆளுமையாக என்ற இரண்டு ஆளுமைகளும் உயிரோடு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்து அது வெற்றி பெற்ற ஒரு தலைவராக விஜயகாந்தை நாம் பார்க்கிறோம் எதிர்கட்சி தலைவர் என்ற உயரம் வரைக்கும் அவர் தன் வாழ்க்கையை எட்டி இருக்கிறார் அவர் சண்டை காட்சியில் போடாதவர் என்று நண்பர்கள் எனக்கு சொல்லி இருக்கிறார்கள் அரசியல் வாழ்க்கையிலும் அவர் டூப்பை அனுமதிக்கவில்லை என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய குணமாக நான் கருதுகிறேன் விஜயகாந்த் அவர்கள் பன்னெடுங்காலம் நினைக்கப்படுவார் ஒரு கலைஞராகவும் நினைக்கப்படுவார் ஒரு தலைவராகவும் நினைக்கப்படுவார் கலை உலகம் கலைஞராக நினைவு கொள்ளும் அவருடைய பொது வாழ்க்கை தலைவராக நினைவு கொள்ளும் அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தாரை பார்த்தேன் சகோதரி பிரேமலதா அவர்கள் கண்ணீர் ஊறிய கண்களோடு தலைமாட்டில் நின்று கொண்டிருக்கிறார் அவரை பார்த்ததும் எனக்கே மனசு விட்டது நீங்கள் நீங்கள் துணிச்சலோடு நடவிட வேண்டும் அம்மா என்று சொல்லிவிட்டு வந்தேன் அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு என் இரங்கல் அவரை இழந்து வாடும் கதறுகிற கட்சி தொண்டர்களுக்கு என் இரங்கல் நெடுங்காலம் நினைக்கப்படுவார் விஜயகாந்த் அவர் மறைந்து விட்டார் உடல் ரீதியாக செயல் ரீதியாக எண்ணங்களால் அவர் பல்லாண்டுகள் வாழ்வார் என்று நினைக்கிறேன் விஜயகாந்தின் புகழ் வாழ்கள்